வயசு ஆகுது. கொண்டு போய் சேரில் உட்கார வச்சா அப்படியே உட்காந்துருப்பாப்புல. டிவி போட்டால் டிவி பார்த்துட்டு இருப்பாப்புல. அந்த மாதிரி அமைதியாகவே இருப்பாப்புல. எந்த இதுவுமே செய்ய மாட்டாப்புல. வாய் திறந்து என்ன வேணும்னு கேட்குற அளவுக்கு இருக்கார். சார், நான் சதாசிவம் சார்கிட்ட வந்து நான் பிஸ்னஸ்க்காக தான் இதில் உள்ளே வந்தேன். சார் வந்துட்டு கொடுத்து பாருங்கள் அவங்க பாப்பாவுக்கு அப்படின்னு சொன்னார். நாங்கள் மொதல் ப்ராடக்ட் வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்து பாப்பாவுக்கு இன்றைக்கி என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு பாப்பா வாய் பேசுகிற அளவுக்கு வந்துருக்கு. சேரில் உட்காந்துட்டு எதுவுமே சொல்லாமல் வெறும் டிவி பார்த்துட்டு இருந்த பொண்ணு இன்றைக்கி வந்து எனக்கு இது வாங்கி கொடுங்க அப்படின்னு வாய் திறந்து பேசுகிற அளவுக்கு வந்திருக்கு. அந்த அளவுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து வேலை செய்யுது. எங்கள் பொண்ணு வாய் பேசுகிறத பார்த்துட்டு அந்த ஸ்கூலில் படிக்கிற, நாங்கள் வந்து கொங்கு அறிவாலயத்தில் தான் எங்கள் பாப்பா பாப்பாவை போட்டிருக்கிறோம். கூட இருக்கிறவங்க அந்த பேரண்ட்ஸ் சொல்லி நான் எங்கள் பாப்பாவை இருக்கிற சேஞ்சை பார்த்துட்டு அவங்களுக்கு சொல்லி மறுபடியும் ப்ராடக்ட் வாங்கி கொடுத்துருக்கோம். அவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு எங்கள் பையன் முதல்ல பேசாமல் இருந்தால் அந்த பையனும் அப்படி தான் தக்கி தக்கி பேசுவாப்புல, பேச்சு வராது. அந்த பையனுக்கு பேச்சு ஓரளவுக்கு இப்போ வந்திருக்குது. நல்லா தூங்குறாப்புல, எந்த ஒரு இது இல்லாமல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது. ப்ராடக்ட் வாங்கி நல்லா பயன்படுத்துங்க.